ஓம் சுக்லாம் வர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்ன உபசாந்தயே. இந்த பூஜை இனிதே நடைபெற விக்கினமகற்றும் விநாயகன் வந்து பக்கத்துணையாய் பாதுகாக்கவே. ஓம் பூஹ ஓம் புவக ஓகும் சுவக ஓம் மகக ஓம் ஜனக ஓம் தபக ஓகும் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓமாவக ஜோதிரசக அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்ஸுவரோ. ஸ்ரீ பூர்ணா புஷ்கலாம்பா சமேத ஸ்ரீ ஹரிஹரபுத்திர தர்மசாஸ்தா அனுக்கிரக சித்தி வேண்டி சபரி யாத்திரைக்கு நோன்பு தொடங்கவும் மலை பயணம் இனிதாகவும் வழியெல்லாம் இன்னிசை கேட்கவும் வாழ்வெல்லாம் சுகமாகவும் நானும் என் குடும்பமும் வழி வழி சந்ததியும் க்ஷேமமும் தைரியமும் வீரியம் விஜயம் ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் அனைத்தும் பெற்று சகல மங்களமும் சாந்தியும் உற்று நினைத்த காரியம் ஈடேற ஸ்ரீ பரமேஸ்வரன் பிரியம் வைத்து விரைவில் அருள் புரிய தியானித்து சங்கல்பம் செய்து கொண்டு பூஜை செய்கிறேன். ஸ்ரீ தர்மசாஸ்தாவின் பரிபூர்ண கடாட்சம் சித்திக்கட்டும்.
ஸ்ரீ மகா கணபதி அருள் புரி பரமதயாநிதி. ஸ்ரீ மகா கணபதி அருள் புரி பரமதயா. மஞ்சளிலே வந்திருந்து மங்களங்கள் தந்திடுக. அட்சதை புஷ்பம் ஏற்றிடுக, ஆசிகள் வழங்கிடுக. ஸ்ரீ மகா கணபதி அருள் புரி பரமதயாநிதி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இடம் சின்னது இது, இடம் சின்னது இது.
சாமி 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 சரம் சரம்.
இரு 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 இரு, கையெடு கையெடு. யாரு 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 யாரு? ஆ, சந்தோஷம் தானே இங்க வந்தது. ஆடக்கூடாது, இடம் சின்னது இது. அப்படியே நிக்கணும், அப்படியே நிக்கணும்.
தேவரும் வேதமும் வந்தே கலச பூஜையில் கலந்து கொள்க. கங்கா யமுனா காவேரி நர்மதா கோதாவரி சிந்து சரஸ்வதி வருக. ஆத்மார்த்த பூஜையை புனிதப்படுத்துக, பொன்னொழி தருக. விளக்கே திருவே வெற்றியை தருக. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதியே சரண்யே த்ரயம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீ மகாதேவ்யை நமக. அகில புவன தீபம் பக்த சித்தாப்ஜ சூரம். அகில புவன தீபம் பக்த சித்தாப்ஜ சூரம். சுரகண பரிசேவியம் தத்துவமஸ்யாதி லட்சியம். ஹரிகர சுதமீசம் தாரக பிரம்மரூபம். ஹரிகர சுதமீசம் தாரக பிரம்மரூபம். சுபரிகிரி நிவாசம் பாவயே ஸ்ரீ சபரீவார ஸ்ரீ பூர்ணா புஷ்கலாம்பா சமேத ஸ்ரீ ஹரிஹரபுத்திர சுவாமினே நமக. ஸ்ரீ சாஸ்தாரம் தியாயாமி. அக்ஷதை புஷ்பம் தூவி அழைக்கிறேன் வருக ஐயப்ப சுவாமியே சரணம். ஓம் சகஸ்ரசீரிஷா புருஷः சகஸ்ராட்ச சகஸ்ரபாத் ச பூமின் விஸ்வதோ விருத்வா அத்யதிஷ்டத்தசாங்குலம். ஸ்ரீ பூர்ணா புஷ்கலாம்பா சமேத ஸ்ரீ சாஸ்தாரம் ஆவாகயாமி. இச்சிறுபீடம் ரத்ன பீடமாய் ஏற்றே எழுந்தருள்க, திருவடி அலம்புக, கரங்கள் கழுவுக, மலர்வாய் பருகுக மணநீர் கங்காஸ்தானம் ஏற்றருள்க. பால் பழம் பஞ்சாமிர்தம் தேன் தயிர் சந்தனம் விபூதி நீங்கள் விரும்பும் நெய் அபிஷேகம் என்னால் இயன்றதை செய்தேன் ஐயா. பொன்மனத்தோனே நீராட்டு ஏற்க, சொர்ண புஷ்பம் காணிக்கை ஏற்க, செம்பட்டு உடுத்துக, திருப்பூணுல் அணிக, கந்தம் பூசுக, குங்குமம் இடுக, அட்சதை ஏற்க, புஷ்பமாலைகள் துளசி வில்வம் நவமணி.